Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மார்ச் மந்த்க்குரிய வளர்பிறை சஷ்டியில் எப்படி விரதம் இருக்கணும், அதுக்கான பலன்கள் என்னென்ன, அந்த அன்னைக்கு என்ன விசேஷம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் 15th அன்னைக்கு, அதே மாதிரி பங்குனி 2, சரிங்களா? இந்த அன்னைக்கு தான் வந்து வளர்பிறை சஷ்டி வந்து வருது. இந்த அன்னைக்கு வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இது ஃப்ரைடேயில் வருது, அதுவே ரொம்ப விசேஷம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் இணைந்து வருது, ஒன்றாவே வருது. அது அந்த அன்னைக்கு வந்து முழுசாகவும் சஷ்டியும் இருக்குது, அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரமும் வந்து முழுசாக இருக்குது. ஸோ இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து முருகனை நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடிய இந்த இதுதான் சிறப்பு தான். ஸோ அதனால் இந்த அன்னைக்கு வந்து நம்ம முழு மனதாக முழுசாக விரதம் இருந்து நம்ம வேண்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அன்னைக்கு விரதம் பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் மார்னிங் எர்லி மார்னிங்கே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே மாதிரி உங்ககிட்ட படம், முருகன் படம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கு மலர்கள் சாற்றி இந்த மாதிரி நெய் தீபங்கள் போட்டு அதுக்கு நெய்வேத்தியமாக வந்து பால் பாயாசம் இல்லை சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட வந்து சிலையாக இருக்குது இல்லை வந்து வேல் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து அபிஷேகங்கள் கூட வந்து செய்யலாம். அதே போல் அபிஷேகத்தில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வந்து செய்யுங்க. ஏன்னா தயிர் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம வந்து கோயில்கள்லேயோ இல்லை வீட்லேயோ இல்லை அதை வச்சு நெய்வேத்தியமாக செய்கிறதோ அந்த மாதிரி செய்யும் போது அதுக்கான பலன்கள் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் காக வேண்டுறீங்க அப்படின்னா தயிரில் வந்து நீங்கள் மெயினாக அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை வந்து யாருக்காச்சும் தயிர் சாதம் இல்லை தயிர் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கான வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு அந்த அன்றைக்கி முழுசுமே வந்து நீங்கள் விரதம் தான் இருக்கணும். எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணால் உங்களுக்கு பாலும் பழமும் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல் டே வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும். அதே போல் அந்த அன்னைக்கு வந்து கண்டிப்பாக கந்த சஷ்டி அந்த கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கணும். சண்முக கவசம், வேல்மாறல், அப்புறம் வந்து திருப்புகழ், இது எல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். அதே போல் கல்யாணம் ஆகிறதுக்காக நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி விரதத்தில், வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொதுவாகவே தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான இந்த பங்குனி மாதத்தும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கடவுள்களுக்குமே வந்து திருமணமான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம்தான். அதனால் இந்த மாதத்தில் குறிப்பாக நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் வந்து கைகூடும்.
அதே போல் இந்த மாதத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரனால கார்த்திகை பெண்களை வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அன்னைக்கு வந்து நீங்கள் 6 விதமான நெய்வேத்தியங்கள் செஞ்சும் செய்யலாம். இல்லை நம்ம எப்பயும் போல் வாழை இலை, அதாவது வாழை இலையில் வந்து சாப்பாடு, கொஞ்சம் சின்னதாக உப்பு பருப்பு ரசம், அந்த மாதிரி ஒரு பொரியல் அந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். ஆனால் நீங்கள் சஷ்டிக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் சாப்பிட வேண்டாம். வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள சாப்பிட வைக்கலாம். ஆனால் சஷ்டி மெயினாக நீங்கள் வந்து கடைப்பிடிக்கிறீங்கன்னா அந்த அன்னைக்கு முழுதுமே வந்து நீங்கள் விரதம் தான் இருக்கணும். இல்லை உங்களால் இருக்க முடியாது, வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்றவங்க வந்து மார்னிங் மட்டும் ஒரு பொழுதாவது விரதம் இருந்துட்டு நீங்கள் மத்தியானமாக வந்து கிருத்திகையும் நீங்கள் வந்து படையல் போட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக இந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுறவங்களும் சரி, திருமணம் கைகூட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த அன்னைக்கு விரதம் இருங்க. கண்டிப்பாக அது ரெண்டுமே நிறைவேறும். ஸோ இது நான் வந்து ஆல்ரெடி வந்து எப்படி பூஜை பண்ணணும், அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றுறது, அதே மாதிரி என்னென்னலாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு நான் ஃபுல்லாகவே பூஜையை பண்ணியே நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நான் அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் எந்த மாதிரியெல்லாம் விரதம் இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, thank you friends, thank you for வாட்சிங்.